எங்க யாரையும் காணோம்?
உள்ள குளிச்சிட்டு இருக்காங்க. இதோ வந்துருவாங்க. இருங்க வந்துடுறேன்.
ஆ,
காஃபி சாப்பிடுங்க, எடுத்துக்கோங்க.
தேங்க்ஸுங்க.
டேய் குர்ரா, பச்சை கலர் துண்டு என்னோடது.
எப்படி இருக்கீங்க?
யாரா குர்ரா?
ஆ, நல்லா இருக்கும்.
அவளுக்கு எத்தனை தடவை சொல்ற ஒரே கலர் துண்டு
முத்து, என்னடாங்க?
ஆ, அப்பா என் டவலை புடுங்கிக்கிட்டாரு. வாங்க வந்து வாங்கி கொடுங்க.
கொஞ்சம் இருங்க, இதோ வந்துடுறேன்.
சரிங்க.
உனக்கு பச்சை கலர் துண்டே தான் வேணுமா? போடா போய் குளிடா.
வாங்க வாங்க. என்ன இவ்ளோ லேட்டா வரீங்க? எங்க நாச்சி அப்பா வரல?
நீங்க போங்க, வந்துடுறேன்னு சொன்னாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோங்க. உட்காருமா.
சரிங்க டீச்சர்.
நீ இரு, வந்துடுறேன்.
உனக்கு உங்க மாமானா ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு எங்க மாமானா உசுரு. நீங்க ஏன் கேக்குறீங்க?